வணக்கம் நேயர்களே. இன்று டிசம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காரிக்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். நடுநோர்வையில் மின்தடை, நாடெங்கும் காத்திருக்கும் பொதிகள், வடக்கு ஐரோப்பாவில் புயல் சீற்றம். இனி விரிவான செய்திகள். நடுநோர்வையில் மின்தடை. நூர்லாந்து மாவட்டத்தில் இருபத்தி மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் மின்சாரமின்றி இருந்தனர். காலநிலை பாதிப்பால் தொழில்நுட்ப குழுக்கள் பிழையை சரி செய்ய பணியில் ஈடுபட்டன. நாடெங்கும் காத்திருக்கும் பொதிகள். நோர்வேயின் அஞ்சல் பெருமிடங்களில் நூறாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதிகள் இன்னும் எடுக்கப்படாமல் உள்ளன. அவற்றை விரைவில் பெற்றுக்கொள்ளுமாறு போஸ்டன் பிரிங் மக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. வடக்கு ஐரோப்பாவில் புயல் சீற்றம். நோர்வே, ஸ்வீடன், பின்லாந்து முழுவதும் புயல் அழிவு. மரங்கள் விழுந்தன, மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. மாலை நேரத்தில் காற்று தணியும் என வானிலை ஆய்வகம் தெரிவித்தது. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.